Hi everyone. இலங்கையில் மிக பெரும் அதிர்வலையை ஏற்படுத்திய அனுராதபுர போதனா வைத்தியசாலையில் முப்பத்தி இரண்டு வயதுகளையுடைய பெண் வைத்தியர் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட சம்பவம் பதிவாகியிருந்தது. இதன் காரணத்தினால் நாடளாவிய ரீதியில் வைத்தியர்களும் சுகாதார பிரிவினை சேர்ந்தவர்களும் பணி பகிஷ்கரிப்பு செய்திருந்தனர். இவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என கோரியே பணி பகிஷ்கரிப்பு மேற்கொண்டிருந்தனர். இந்த நிலையில் கல்னாவை பிரதேசத்தில் வைத்து குறிப்பிட்ட சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்த நிலையில் குறிப்பிட்ட சந்தேக நபர் அதற்கு முன்னர் விளக்கமறியலில் இருந்து வேறொரு குற்றச்சாட்டிலே விடுவிக்கப்பட்டவராகவும் காணப்படுகின்றார். இவருடைய புகைப்படங்கள் மதகுரு தோற்றத்திலும் ஆடை அணிந்த நிலையிலும் வெளியிடப்பட்டுள்ளது. எனவே இவர் இராணுவத்திலிருந்து தப்பி வந்தவரா அல்லது மதகுருவா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இலங்கையை உலுக்கிய மிக பெரும் சோக சம்பவமாக இந்தியாவை போன்று இலங்கையிலும் பாலியல் துஷ்பிரயோகங்கள் அதிகரித்துள்ள நிலையில் அனுராதபுர போதனா வைத்தியசாலையில் பணிபுரியும் முப்பத்தி இரண்டு வயதுகளையுடைய தமிழ் பெண் வைத்தியர் ஒருவர் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டிருந்தார். கத்தி முனையிலே இந்த துஷ்பிரயோகம் இடம்பெற்றிருந்தது. குறிப்பிட்ட வைத்தியர் அனுராதபுர போதனா வைத்தியசாலையில் விசேட வைத்திய நிபுணராக பயிற்சி பெற்று வரும் நிலையில் தனது பணிகளை நிறைவு செய்ததன் பின்னர் இவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட பிரத்யேக விடுதிக்கு வருகை தந்த நிலையில் விடுதிக்கு முன்னால் கத்தியால் மிரட்டிய நபர் இவருடைய வாய்களை கட்டி கண்களையும் கையையும் வாயையும் கட்டிய நிலையிலே இந்த பாலியல் துஷ்பிரயோக சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அதன் பின்னர் குறிப்பிட்ட வைத்தியரின் தொலைபேசி ஒன்றையும் குறிப்பிட்ட நபர் எடுத்துச் சென்றுள்ளார். இவருக்கு எதிரியாகவே மாறியது இந்த தொலைபேசியே. தொலைபேசியின் அலைவரிசைகளை பயன்படுத்தியே போலீசார் இவர் கல்நேவ பிரதேசத்திலே பதுங்கியிருப்பது அடையாளப்படுத்தப்பட்டு இன்று காலை கைதும் செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்ட நபர் மதுரங்க ரத்நாயக்க என குறிப்பிடப்பட்டுள்ளது. இவர் இதற்கு முன்னரும் போதைப் பொருள் தொடர்பான வழக்கிலே கைது செய்யப்பட்டு நேற்றே விடுதலை செய்யப்பட்டதன் பின்னரே இந்த சம்பவமும் பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் இடம்பெற்றதன் பின்னர் குறிப்பிட்ட வைத்தியர் வைத்தியசாலைக்கு வந்து தனக்கு நடந்த கொடூரங்களை கூறியதன் பின்னர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டமைக்கு அமையவே இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் குறிப்பிட்ட சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருந்தார். என்றாலும் குறிப்பிட்ட சந்தேக நபரின் புகைப்படங்கள் தற்பொழுது சமூக வலைத்தளத்திலே பகிரப்பட்டு வருகின்றது. அதில் முக்கியமாக இரண்டு புகைப்படங்கள் அவர் காவியுடையிலே துறவிகள் அணியும் ஆடையுடன் இருக்கும் புகைப்படங்கள் பகிரப்பட்டுள்ளது. எனவே இவர் இராணுவத்திலிருந்து விலகியவரா துறவியா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. என்றாலும் மேலதிக விசாரணைகளின் பின்னரே இது தொடர்பான உண்மைத்தன்மைகள் வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்படும். அதே போன்று இலங்கை போலீசார் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் செயற்பட்டு குறிப்பிட்ட சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். என்றாலும் நாடளாவிய ரீதியில் வைத்தியர்களும் சுகாதாரத்துறையினரும் பணி பகிஷ்கரிப்பிலே ஈடுபட்டுள்ள நிலையில் இவரை கைது செய்தாலும் பணி பகிஷ்கரிப்பு நாளை காலை வரை தொடரும் என கூறப்பட்டுள்ளது. இந்த சமூகத்திலே இவ்வாறான பிரச்சினைகள் இனி ஏற்படக்கூடாது. அதிலும் வைத்தியர்களுக்கே இந்த நிலை என்றால் சாதாரணமான மக்களுக்கு என்ன நிலை என்ற கேள்வியுடன் வைத்தியர்கள் தொடர்ந்தும் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளதாகவும் கூறியுள்ளனர். எனவே முழுமையான விசாரணைகள் நடாத்தினாலே இவர் தொடர்பான மேலதிக தகவல்கள் வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்படும். எனவே இவ்வாறானவர்களுக்கு தக்க தண்டனைகள் வழங்கினால் மாத்திரமே சமூகத்திலிருந்து இவ்வாறான குற்றச் செயல்களை ஒழிக்க முடியும். அரபு நாடுகளில் வழங்கப்படும் தண்டனைகள் மாத்திரமே இவர்களுக்கு தீர்வாக அமையும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.